Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, 30 days diet vlogல டே 18 பார்க்குறோம். வெள்ளிக்கிழமைக்கு எடுத்த வீடியோ. வெயிட்னாலும் வெயிட்டு கரெக்டாக கூடி போச்சு, 76,500 இருக்குது. நான் வந்து டயட் ஸ்டார்ட் பண்ண வெயிட்டுக்கே திரும்ப ரிட்டன் வந்தாச்சு. திரும்பவும் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப டல்லாக தான் போகுது ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடும் என்னால் கட்டுப்படுத்த முடியல வாயை. நல்லாவும் சாப்பிட்டுறேன், வெயிட்டும் குறைய மாட்டேங்குதுன்னு வேறு புலம்பிக்கிறேன் வீடியோவில். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 2 சப்பாத்தியும் சுண்டல் குழம்பும் இருந்தது, அதையும் ஊற்றி சாப்பிட்டாச்சு. சாப்பிடும்போதே நினச்சேன், என்னத்தை நம்ம வெயிட் குறைய மாட்டேங்குது குறைய மாட்டேங்குதுன்னு சொல்கிறோம், ஆனால் சப்பாத்தின்னு சோறுன்னு வச்சு சாப்பிட்டுட்டே இருக்கிறோமே அப்படின்னு. குழம்பு வந்து பழசானாலே நான் வந்து புளிக்குழம்பு காரக்குழம்புலாம் சூடு பண்ணி கொஞ்சம் டைம் பார்த்து எனக்கு சாப்பாடோ சப்பாத்தியோ வச்சு போட்டு சாப்பிட்ருவேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் சப்பாத்திக்கு சுண்டல் குழம்பு வச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட்டேன். காலையிலே நான் வந்து ஃபில்லிங்காக சாப்பிட்டேன்னா அப்புறம் என்ன சாப்பிட்றது ஐயோ ஐயோ அப்படின்னே மனசு தோணிகிட்டே இருக்கும். ஆனால் காலையில் வந்து லைட்டாக சாப்பிட்டோம்னா கொஞ்சம் எனக்கு வந்து நல்லாயிருக்கும், அடுத்து கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்லாம்னு. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையிலேயே ஹெவியாக சாப்பிட்டேன். சப்பாத்தி வந்து வெயிட் லாஸ்க்கு உதவுமா அப்படின்றதெல்லாம் தெரியாது, ஆனால் சப்பாத்தி அப்பப்போ போட்டு சாப்பிட்டுக்கிறது. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு மாவு அரைக்கிற வேலை இருந்தது, அதுக்கெல்லாம் ஊற வைக்கணும். ஊற வச்சு எடுத்து வச்சாச்சு. இட்லி அரிசி கொஞ்சம், ரேஷன் அரிசி, புழுங்கரிசி கொஞ்சம் ஊற வச்சுட்டு வெந்தயம் ஊற வச்சாச்சு. வெள்ளை உளுந்து தானே, அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வச்சுட்டேன். ஒரு குண்டா நிறையா சீரக தண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சுடு தண்ணியும் வச்சுட்டேன். இங்கே அடுத்து சமையல் வேலை போயிட்டுருக்கு. வெண்டைக்காய் காரம் குழம்பு தான் செய்யணும், அதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம மாவு இல்லைன்னா பசங்களுக்கு வேறு என்ன செஞ்சு கொடுக்குறதுனே தெரியல. சோறாக்கணும்னா குழம்பு வைக்கிறது திண்டாட்டமாக இருக்குது, மாவு அரைச்சி வச்சோம்னா சட்னி வைக்கிறது திண்டாட்டமாக இருக்குது. எது தான் ஈஸியோ தெரியல இந்த உலகத்தில், எல்லாமே கஷ்டமாக தான் இருக்குது. காரக்குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, சூப்பராக வச்சுருந்தேன். நான் வந்து லஞ்சுக்கு கருப்பு கவுனி தான் ஊற வச்சுருக்கேன். இதை தான் கஞ்சியாக ரெடி பண்ணணும். கஞ்சி வச்சு குடித்தா ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், ஆனால் நிறையா வச்சு குடிச்சிட்றேன் அதையும். அதுதான் என்கிட்ட இருக்க மைனஸ் பாயிண்ட்டு. நைட்டு பழசில் புளி ஊற்றி வச்சுருந்தேன், அதையும் தாளித்து வச்சாச்சு. சொந்தக்கார தம்பி வந்திருந்தாப்படி பழமெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாப்படி, அது திராட்சை பழம் இருந்தது, ஜூஸ் போட்டு அடித்து குடித்தாச்சு. அவனையும் குடிடா அப்படின்னு எனக்கு வேணாம் அப்படின்ட்டு போயிட்டான். சரி ஊற்றி கொடுக்குறேன் டப்பாலாச்சும் கொண்டு போடானே, எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்ட்டு போயிட்டான். வீடியோ பார்த்தான்னா கூட சொல்லுவேன், ஆனால் இப்போ எல்லாம் வீடியோ பார்க்குறதில்ல போல இருக்குது அந்த பயலாறு. நல்லா இந்த கிரேப்ஸ் ஜூஸ் குடித்தது தான் தப்பாக போச்சு, திரும்பவும் சளி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் டேஸ்ட்டாக இருந்தது, எந்த சுகருமோ எதுவும் ஐஸோ எதுவுமே சேர்த்துக்கல, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கும் ஒரு டம்ளர் ஊற்றி வச்சு குடிச்சிட்டேன். என்ன ஆக போகுதோ அப்படின்னு நினச்சேன், அதே மாதிரியே சளி பிடிச்சிக்கிச்சு. நினைக்கவே கூடாது, நினச்சோம்னா திரும்ப நமக்கு சளி பிடிச்சிருது, இல்லாட்டி நம்ம நினைக்கிறது அப்படியே நடந்துடுது.
அதே மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி. நல்லா தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி கஞ்சியில் கொஞ்சமாக மோர் ஊற்றி குடிச்சிட்டேன். மோர் ஊற்றி அடித்து குடிக்கவும் நல்லா தான் இருந்தது. ஆனால் மூக்கெல்லாம் இன்னுமே ரொம்ப சுறுசுறுன்னு இருக்குது. தொட்டுக்கிறதுக்கு பீட்ரூட் பொரியலும் காரக்குழம்பு வச்ச வெண்டைக்காயும் எடுத்து வச்சு சாப்பிட்டாச்சு. இந்த கிண்ணி நிறையா குடிக்கலான்னு பார்த்து தான் அளந்து வச்சேன். ஆனால் என்னால் குடிக்கவே முடியல. பாதி குடிச்சிட்டு மீதியை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பசி எடுக்கும்போது குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. பசி எடுக்கும்போது இந்த மாதிரி கஞ்சியோ கூழோ ஏதாவது ரெடி பண்ணி வச்சுருந்தேன்னா அதை மடக்கு மடக்குன்னு குடிச்சிக்குவேன். ஆனால் பசி எடுக்கும்போது எதுவுமே இல்லைன்னா வச்சுக்கோங்க, சாப்பாடு கூட இருந்ததுன்னா போட்டு சாப்பிட்ற மாதிரி கிரேவிங் வந்துடும். எவ்வளோக்கு எவ்வளோ கிரேவிங்கை கட்டுப்படுத்துகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது வேறு பொருள் உணவு வச்சுக்கணும். இல்லைன்னா அந்த பசி கிறக்கத்தில் எதையாவது எடுத்து வச்சு நான் வந்து சாப்பிட்ருவேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்படி அப்படின்றத சொல்லுங்கள். வித்தவுட் எக்ஸசைஸில் தான் போயிட்டுருக்குது என்னோடய டயட்டு. அது மூலிமா ஏதோ 1 கிலோ 1.5 கிலோ குறைச்சேன். திரும்பவும் கொண்டாந்து அதுக்கே விட்டுட்டேன். அந்த வெயிட்டுக்கே வந்துருச்சு, 77க்கே வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உளுந்து நல்லா பொது பொதுன்னு அரைச்சிட்டு இருக்குது. உளுந்தெல்லாம் அரைச்சி எடுத்து கரைச்சி வச்சுட்டு இட்லி மாவுக்கு ரெடி பண்ணி வச்சிடணும். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஈவினிங் வந்து வாக்கிங் போயிட்டேன். வாக்கிங் ஓரளவுக்கு போயிருப்பேன். ஒவ்வொரு நாள் போயிடுறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துறேன். ஒவ்வொரு நாள் பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கு மறந்துடுறேன். எடுத்து வச்சுருந்தேன்னா ஷேர் பண்ணியிருப்பேன். வீடியோ எடிட் பண்ணும்போது யாவும் இல்லை, இருந்ததுன்னா கடைசியில் ஷேர் பண்ணியிருப்பேன், பார்த்துக்கோங்க. எக்ஸசைஸ் செஞ்சோம்னா கொஞ்சம் மசில்ஸ் எல்லாம் டைட் ஆகும், நமக்கும் வெயிட் கொஞ்சம் குறையும். ஆனால் இன்னும் நான் வந்து எக்ஸசைஸ் செய்யவே ஸ்டார்ட் பண்ணலை ஃப்ரெண்ட்ஸ். தெரு வழியாக நடந்து போயிட்டுருக்கேன். எல்லோரும் நானும் என் தங்கச்சியெல்லாம் போகலான்னு பார்த்தேன். அப்புறம் நான் போனதுக்கப்புறம் வருவாங்க பின்னாடியே கொஞ்சம் நேரம் கழிச்சு, சொல்லவே இல்லை அப்படின்ட்டு என் தங்கச்சியும் தங்கச்சி பொண்ணும் வருவாங்க. இந்த பாருங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன், அது தெரியாமலே சொல்லிகிட்ருக்கேன். வாக்கிங் ஸ்டெப் ஷேர் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் நைட்டு டின்னருக்கு பார்த்திங்கன்னா வேறு எதையும்லாம் சாப்பிடல. இந்த 2 வெள்ளரிக்காயும் ஒரு செவ்வாழை பழத்தை வச்சு முடிச்சிட்டேன். கீரையும் வெள்ளரிக்காயும் வாங்கிட்டு வந்திருந்தேன் அப்படி கொழுந்தனார். கீரையை கிள்ளி வைக்கணும், வெள்ளரிக்காயை சாப்பிட்ணுமா, சளி வேறு பிடிச்சிருக்கு, வாழைப்பழம் வேறு சாப்பிட்ணுமா அப்படின்னே யோசிச்சுட்டே இருந்தேன். எதை யோசிக்கிறோமோ அதை செய்யக்கூடாது. நம்ம மைண்ட் என்ன யோசிக்குதோ அதுதான் கடைசிக்கு நடக்குது. ஆனாலும் இதை தான் சாப்பிட்டேன். நைட்டு மதியம் வேறு கஞ்சி குடிச்சாச்சு அப்படின்னு, நான் காலையில் வேறு சப்பாத்தி சாப்பிட்டேன் அப்படின்ட்டு அப்புறம் இதையே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். கடைசிக்கு சளி பிடிச்சது தான் மிச்சம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒன்று நினச்சோன்னா தெய்வம் ஒன்று நினைக்கும்பாங்க பாரு, அது இப்போ தான் எனக்கு நடந்திருக்கு. சாப்பாடு அப்படியே கிடக்குது. பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு வெண்டைக்காய் குழம்பு வச்சு கொடுத்துருவேன். வெண்டைக்கானா நல்லா சாப்பிடுவாங்க. பத்தாவதுக்கு திரும்ப சோறு வேறு வச்சுருக்கேன். அதில் கஞ்சி மீதம் இருந்தது குடிக்கவே இல்லை. அப்படியே சாயந்தரம் குடிச்சிருந்தா கூட ஆகும். நைட்டு குடிக்கவே இல்லை, அப்படியே ஊற்றிட்டேன்.
டின்னருக்கு வந்து இதை வச்சு முடிச்சிட்டேன். நைட்டு வந்து செவ்வாழையும் வெள்ளரிக்காயும் வச்சு சாப்பிட்டேன். கஞ்சி வேஸ்ட்டாக போச்சு இன்றைக்கி, குடிக்கவே இல்லை. கொஞ்சம் வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு லேட்டாக இருந்தனால என்ன பேசுகிறதுன்னு எனக்கே தெரில. வீடியோ எடிட்டிங்கில் மறந்துடுறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. மறுநாள் வெயிட் செக் பண்ணி பார்க்குறேன், வெயிட்டு நல்லா கெயின் ஆயிடுச்சு. இப்படி தான் போகுது என்னோடய டயட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து டயட் விலாகில் பார்க்கலாம். கொஞ்சமாக வெயிட் குறையிறதுக்கு நம்ம வந்து இன்னும் நல்லா எஃபோர்ட் போடணும், வாயை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். வேறு என்ன பண்ணுறது? சரி ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.